வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் காலங்களில் பாடசாலைகள் மூடப்படுமா? வெளியான முக்கிய அறிவிப்பு. பொதுமக்களுக்கு இலங்கையின் வங்கிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. ரணிலின் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சட்டத்தரணிகள். பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பெரியப்பா, உடந்தையாக இருந்த பாட்டி கைது. யாழ் செம்மணி மனித புதைக்குழி இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அகழ்வு. சந்நிதியானில் நிகழ்ந்தேறிய நூற்றி எட்டு ஜோடிகளின் திருமணம், ஆயிரக்கணக்கானோரின் ஆசிகளை பெற்ற தம்பதிகள். ஐம்பதிற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அனைத்து பாடசாலைகளையும் ஒரே தடவையில் மூடுவதற்கு கல்வி அமைச்சு எத்தகைய நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக ஹலுவெவா தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒவ்வொரு பாடசாலையின் சூழ்நிலைகளின் அடிப்படையில் தேவையான முடிவுகள் எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு கல்வி வலயத்திலும் உள்ள பாடசாலைகளை பலப்படுத்துவதற்கான ஒரு திட்டம் ஏற்கனவே நடந்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஒரு குறிப்பிட்ட பாடசாலைகளை பராமரிக்கும் போது மட்டுமே மூடுவதற்கான பரிசீலனை மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். குறைந்த மாணவர் சேர்க்கை உள்ள பாடசாலைகளை மூடிவிட்டு அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு மாணவர்களை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கூறியதாக செய்திகள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்து இலங்கை அதிபர் சங்கம் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மாணவர்களை அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு மாற்றுவது நகர்ப்புற வகுப்புகளில் நெரிசலை அதிகரிக்கும் என்று அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதிலும் உள்ள பத்தாயிரத்து நூற்றி தொன்னூற்றி நான்கு பாடசாலைகளில் மொத்தம் ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஆறு பாடசாலைகளில் ஐம்பதிற்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே பயில்வதாக சமீபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இதுபோன்ற பாடசாலைகள் அதிக எண்ணிக்கையில் இருநூற்றி எழுபத்தைந்து உள்ளன. அதனைத் தொடர்ந்து மத்திய மாகாணத்தில் இருநூற்றி நாற்பது பாடசாலைகளும், சப்ரகமுவ மாகாணத்தில் இருநூற்றி முப்பது பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டு பாடசாலைகளும், கிழக்கு மாகாணத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு பாடசாலைகளும், வடமேற்கு மாகாணத்தில் நூற்றி முப்பத்தி மூன்று பாடசாலைகளும், தென் மாகாணத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து பாடசாலைகளும், வடமத்திய மாகாணத்தில் நூற்றி பதினோரு மற்றும் மேற்கு மாகாணத்தில் எழுபத்தி மூன்று பாடசாலைகளும் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பல வங்கிகள் தங்களின் பேரில் தோற்றமளிக்கும் போலி இணையதளங்கள் மூலம் தனிப்பட்ட மற்றும் நிதி தொடர்பான தகவல்கள் திருடப்படுவதற்கான அபாயம் இருப்பதாக வாடிக்கையாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த வாரம் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளின்படி மோசடிகள் மின்னஞ்சல் மற்றும் குறுந்தகவல் வழியாக போலியான இணைப்புகளை அனுப்பி வாடிக்கையாளர்களை மாற்றிய எழுத்துக்கள் அல்லது விசித்திர குறியீடுகள் கொண்ட இணையதளங்களுக்கு அழைத்து செல்கின்றனர். வாடிக்கையாளர்கள் இத்தகைய இணைப்புகளை அழுத்தாமல் அதிகாரப்பூர்வ இணைய முகவரிகளை நேரடியாக தட்டச்சு செய்து பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் உள்நுழைவு விவரங்கள் போன்ற நுணுக்கமான தகவல்களை உள்ளிடும் முன் இணைய முகவரியை நன்கு சரிபார்க்கவும், சந்தேகத்திற்கிடமான செயற்பாடுகளை உடனடியாக வங்கியிடம் தெரிவிக்கவும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை கோரிய நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது அவரது சட்டத்தரணிகள் கூறிய காரணங்கள் ரணிலின் அரசியல் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் ஹேடி லால்காந்தா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் உரையாற்றும் போது இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணிலின் சட்டத்தரணிகள் தனது உடல்நிலை குறித்து முன்வைத்த உண்மைகள் ரணிலுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்பதை குறிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் ரணில் கைது செய்யப்பட்ட போது கூட்டு எதிர்க்கட்சியாக ஒன்று சேர்ந்தவர்களே நாட்டின் வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டிற்கு உண்மையிலேயே அரசியல் தலைமை தேவைப்படும் போது அவர்களால் தங்களை ஒன்றிணைக்க முடியாதது அவமானகரமானது என்றும் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பெரியப்பாவும் அதற்கு உடந்தையாக இருந்த பாட்டியும் ஹோனஹங்கார போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் மொனராகலை ஹோனஹங்கார பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான சிறுமியின் தாய் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாக சிறுமி தனது பாட்டியுடன் வசித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகஸ்ட் எட்டாம் தேதியன்று சிறுமி வீட்டில் தனியாக இருந்துள்ள நிலையில் சிறுமியின் பெரியப்பா சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது சந்தேக நபரான பெரியப்பா கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் பிரதான சந்தேக நபரான பெரியப்பாவிடம் நடாத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த சிறுமியின் பாட்டி இருபத்தி ஆறாம் திகதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஹோனஹங்கார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் நூற்றி அறுபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முப்பத்தி ஆறாவது யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லியா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வரும் முதலாவதாக அடையாளம் காணப்பட்ட இடத்திலே ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நூற்றி அறுபத்தி நான்கு எலும்பு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொண்டைமானாறு செல்வச்சந்நிதியார் ஆலயத்தில் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு பிரம்மாண்டமாக திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலை காரணமாக இல்லற வாழ்வில் இணைய முடியாமல் இருந்தவர்களை இனங்கண்டு அதில் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட உள்ளது என்று அண்மையில் யாழ்ப்பாண வர்த்தக சங்க தலைவரும் வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினருமான இ ஜெயசேகரம் தெரிவித்திருந்தார். இதற்கமைய நேற்றைய தினம் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கும் செல்வச்சந்நிதி முருகன் சன்னிதானத்தில் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. சிங்கப்பூர் வாழ் தமிழ் உணர்வாளரது நிதி பங்களிப்பில் திருமணத்திற்கு தேவையான தாலி, சீதனம் உள்ளிட்ட அனைத்தும் குறித்த தம்பதியினருக்கு வழங்கப்பட்டு திருமணம் நிகழ்த்தப்பட்டது. திருமணம் நிகழ்ந்தேறியதை அடுத்து திருமணத்தை நிகழ்த்திய புலம்பெயர்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்தன. அவரது உணர்ச்சிக்கு மதிப்பளித்து நூற்றி எட்டு ஜோடிகளின் குடும்ப உறுப்பினர்களை தவிர பெரியார்களும் சமூக நலன் விரும்பிகளும் என பலரும் கலந்து கொண்டு தம்பதியினருக்கு ஆசிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் காலங்களில் பாடசாலைகள் மூடப்படுமா? வெளியான முக்கிய அறிவிப்பு. பொதுமக்களுக்கு இலங்கையின் வங்கிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. ரணிலின் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சட்டத்தரணிகள். பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பெரியப்பா உடந்தையாக இருந்த பாட்டி கைது. யாழ் செம்மணி மனித புதைக்குழி இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அகழ்வு. சந்நிதியானில் நிகழ்ந்தேறிய நூற்றி எட்டு ஜோடிகளின் திருமணம், ஆயிரக்கணக்கானோரின் ஆசிகளை பெற்ற தம்பதிகள்.